மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள டீ வாய்க்கால் நீண்டகாலமாக புனரமைக்கப்படாமையால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை பிரதேசத்தின் போரதீவுப்பற்று பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ளது டி வாய்க்கால். நவகிரி குளத்திலிருந்து கிளை வாய்க்கால்களுக்கு நீரை கொண்டு செல்லும் வாய்க்காலே டி வாய்க்காலாகும். இந்த வாய்க்கால் ஊடாக விவசாய நிலங்களுக்கு நீர் பாய்ச்சப்படுகின்றது. இந்த வாய்க்கால் நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் பாய்ச்சப்படுகின்ற நீரின் பெருமளவான பகுதி விவசாய நிலங்களுக்கு செல்லாது வீண் விரயமாகின்றது. இதன் காரணமாக விவசாய நிலங்களுக்கு உரிய முறையில் நீர் பாய்ச்ச முடியாதுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். டி வாய்க்காலின் அணைக்கட்டு உடைந்திருப்பதனால் இதனூடாக விவசாயிகள் பயணிக்க முடியாதுள்ளது.
உடைஞ்சி கால் கையெல்லாம் உடைஞ்சி இந்த பிள்ளை இந்த கடைகளில் இருக்கிற பிள்ளைகள் தான் என்னைய கரையேற்றி விட்டு எலெக்ஷனுக்கு வருவாங்க. வார நேரத்தில் எங்களுக்கு இந்த பாதை இணைத்தாங்கன்னு சொல்லி கேட்டாலும் அவங்க ஓ நாங்கள் செய்தாரம் போய் அவங்க அவங்களோட கதிரையில் ஏறினாங்கன்னா இந்த பக்கம் திரும்பியும் பார்க்குறது இல்லை, இந்த ரோட்டை பார்க்குறதும் இல்லை, எங்களை பார்க்குறதும் இல்லை. இந்த மாதிரி கிடந்தா நாங்கள் எப்படி போகிறதும் வாரதும் பயண பயணிக்கிறதும் நாங்கள் ஏழாத ஆக்கள். நாங்கள் வந்து உளுந்து உடைஞ்சி கால்கையெல்லாம் உடைஞ்சி யாருங்க கால்களெல்லாம் இதுகளால் உளுந்து தான் காலெல்லாம் உடைஞ்சு.
இதுல இருந்து தண்ணி இப்போ நாற்பதாயிரம் பம்மி வீட்டு தண்ணி முழுந்தாலாம் வரணும். திரள் கண்டத்துக்கு தண்ணியெல்லாம் அதெல்லாம் வராததுக்கு இந்த ரோட்டு உடஞ்சி கிடக்கிறதால இப்போ நாங்கள் பெரிய ஒரு சிக்கல்களை ஏற்படுத்தி எங்களுக்கு பா போகிறதுக்குரிய நடவாதம் இல்லாமல் தான் நாங்கள் இதை கல்லுகளை போட்டு அது செஞ்சு செஞ்சு வச்சிருக்கோம். ஏற்கனவே வந்து குழாய் போட்டு தரோம், ஒரு குழாயும் போட்டு தராதீங்க இல்லை, ஒன்றும் செய்யலை. நாங்கள் எங்களை ஏன்றதை தான் செஞ்சு பேக்கல் போட்டு மண் மூட்டை அடிச்சு தான் அந்த நடவா இதை செஞ்சு கொண்டிருக்கோம் நாங்கள் இப்போ.
இந்த பிரச்சினை தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு பலமுறை தெரியப்படுத்தியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என விவசாயிகள் குற்றம் சுமத்துகின்றனர்.